வணக்கம். தமிழ்நாடு அரசோட சமீபத்திய அறிவிப்புகள், நலத்திட்டங்கள்னு ஒரு பெரிய லிஸ்டே நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் ஒரு 17 விஷயங்கள்.
ஆமா.
இத பார்த்ததும் என்னடா இது வெறும் நியூஸ் ரீடிங் மாதிரி இருக்குமேன்னு தோணுச்சு. ஆனா இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போனா நிறைய விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
வேலைவாய்ப்பு, சொத்துரிமை, டெக்னாலஜின்னு ஒவ்வொன்றும் ஒரு ரகம். நம்ம நோக்கம் என்னன்னா, இத ஒரு பட்டியலா பார்க்காம இதுக்குள்ள என்ன தொடர்பு இருக்கு, இதோட உண்மையான தாக்கம் என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. தனித்தனியா பார்த்தா இது வெறும் அறிவிப்புகள் தான். ஆனா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது தான் நிர்வாகம் எந்த பக்கம் போகுது, நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு ஒரு பெரிய சித்திரம் கிடைக்கும்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல எல்லாருக்கும் பிடிச்ச, எல்லாரும் தேடுற ஒரு விஷயத்துல இருந்து தொடங்குவோம். வேலை வாய்ப்புகள். ஒரே நேரத்துல பல துறைகள்ல இருந்து அறிவிப்புகள் வந்திருக்கு. முதல்ல இந்த காக்கி சட்டை மேல ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. காவல்துறையில 999 எஸ்ஐ, அதாவது காவல் உதவி ஆய்வாளர் போஸ்டுக்கான எழுத்து தேர்வு முடிவுகள் வந்திருக்கு.
ஆமா, இது ஒரு முக்கியமான ஸ்டேஜ். ரிட்டன் டெஸ்ட்ல அறிவு சோதிச்சுட்டாங்க.
ஆமா.
இனிமே பிப்ரவரி 24ல இருந்து நடக்க போற பிசிக்கல் டெஸ்ட்ல அந்த வேலைக்கு தேவையான உடற்தகுதியையும் உறுதியையும் சோதிக்க போறாங்க. இதுல பாஸ் பண்றது ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். இது வெறும் தேர்வு இல்ல, ஒரு ஃபில்டர் மாதிரி. அறிவும் உடலும் சரியா இருக்கிறவங்கள எடுக்கிறாங்க.
ஆமா.
அடுத்து மருத்துவத்துறை. 999 நர்சிங் அசிஸ்டன்ட், அதாவது செவிலியர் உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. இதுக்கு 10th pass பண்ணி நர்சிங் ட்ரைனிங் சர்டிபிகேட் இருந்தா போதும். ஆனா இதுல எனக்கு ஒரு ஆச்சரியம், இதுக்கு எழுத்து தேர்வே கிடையாதாம்.
அப்படியா?
ஆஹா, தகுதி அடிப்படையில மட்டும் ஆள் எடுக்கிறாங்களாம். இது எப்படி? இதுல பாரபட்சம் நடக்க வாய்ப்பு இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதுல ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா எழுத்து தேர்வு இல்லாம எடுக்கிறது அந்த களப்பணி அனுபவத்துக்கு அரசு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு தெரியுது.
ஓ, பிராக்டிகல் ஸ்கில்ஸுக்கா?
கரெக்ட். நோயாளிங்கிட்ட எப்படி பேசணும், ஒரு எமர்ஜென்சி எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது புத்தக அறிவை விட முக்கியம் நினைக்கிறாங்க.
சரிதான்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பொதுவான தேர்வு இல்லாதப்போ இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எவ்ளோ வெளிப்படையா இருக்குங்கிற கேள்வி கண்டிப்பா எழும். அது அரசாங்கம் எப்படி கையாள போகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
புரியுது. இதுக்கு அப்ளை பண்ண கடைசி நாள் அடுத்த மாசம் 8ஆம் தேதி. சம்பளமும் 17,500 ரூபாயில இருந்து 58,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வங்கித்துறை.
சொல்லுங்க.
இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ 572 அசிஸ்டன்ட் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும்.
இது ரொம்ப முக்கியமான வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேர் பேங்க் வேலைனா டிகிரி கண்டிப்பா வேணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டோட சென்ட்ரல் பேங்க்லயே 10th குவாலிஃபிகேஷனுக்கு வேலை கிடைக்குதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஆமா.
இது அடித்தட்டு மக்களுக்கும் அந்த வாய்ப்பை கொண்டு சேர்க்கிற ஒரு முயற்சி. பிப்ரவரி 4 தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. அதனால தகுதி உள்ளவங்க சீக்கிரம் அப்ளை பண்ணணும்.
அப்படியே ரயில்வே துறை. இதுதான் ஒரு மெகா அறிவிப்பு. ஆர்ஆர்பி Group Dல கிட்டத்தட்ட 22,000 காலி பணியிடங்களை நிரப்ப போறாங்களாம்.
வாவ், 22,000! இது ரொம்ப பெரிய நம்பர்.
ஆமா, ரொம்ப பெரிய நம்பர்.
இந்த Group D வேலைகள்ங்கிறது ரயில்வேயோட முதுகெலும்பு மாதிரி. இவ்ளோ பெரிய எண்ணிக்கையில ஆள் எடுக்கறாங்கன்னா ரயில்வே சேவைகளை இன்னும் விரிவுபடுத்த போறாங்கன்னு அர்த்தம்.
ஆக எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா 10ஆம் வகுப்புல இருந்து டிகிரி வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இது ஒரு பரவலாக்கப்பட்ட வேலைவாய்ப்பு உத்தி.
கடைசியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம். சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில சேர்றதுக்கான CUET நுழைவுத் தேர்வு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜான்வரி 30 தான் கடைசி நாள்.
சரி, வேலை வாய்ப்பு நம்ம பொருளாதார தேவையை சரி செய்யுது. அடுத்து நம்ம சமூக மற்றும் சொத்துரிமைகளை பாதுகாக்க அரசு என்ன பண்ணிருக்குன்னு பாப்போம். இதுல சொத்து பதிவு பத்தி ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு.
ஆமா, இது பல வருஷமா பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். போலி பத்திரம் மூலமா எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்திருக்கு.
ரொம்ப கொடுமை அது.
அதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்தாங்க.
அதை சரி செய்யத்தான் இனிமே அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியே ஆகணும்னு சட்டமாக்கிட்டாங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க.
ஆமா.
இது சொத்து வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி தானே?
நிம்மதிதான். ஆனா அதே சமயம் இதுல ஒரு சின்ன நடைமுறை சிக்கலும் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
யோசிச்சு பாருங்க, நம்ம கிராமங்கள்ல தாத்தா காலத்து சொத்துகளுக்கு ஒரிஜினல் பத்திரம் எங்க இருக்குன்னே பலருக்கும் தெரியாது.
ஆமா, அது உண்மைதான்.
சிலது கிழிஞ்சு போயிருக்கலாம், சிலது தொலைஞ்சு போயிருக்கலாம். இந்த மாதிரி சாதாரண மக்கள் இந்த சட்டத்தால பதிவு செய்ய முடியாம கஷ்டப்படக்கூடாது.
கரெக்ட்.
அப்போ மோசடியை தடுக்கிற அதே நேரத்துல இவங்களுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கணும்.
நிச்சயமா.
அதுல அரசு கூடுதல் கவனம் செலுத்தணும்.
சரி, அடுத்து சமூக நலன் சார்ந்து இஸ்லாமியர்களுக்காக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. உதமாக்களுக்கான ஓய்வூதியம் 5000 ரூபாயாக உயர்வு, கோவையில புதிய வக்ஃபு தீர்ப்பாயம்.
குடும்ப ஓய்வூதியம் 2500 ரூபாயாக உயர்வு, அடக்கஸ்தலம் அமைக்க இடம்னு.
ஆமா.
இத நாம ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான நலத்திட்டமா மட்டும் பார்க்க கூடாது. இது ஒரு நிர்வாக பார்வை. ஓய்வூதியம் வயதான காலத்துல நிதி பாதுகாப்பு கொடுக்குது. வக்பு தீர்ப்பாயம்னா என்ன? சொத்து பிரச்சனைகளை கோர்ட்டுக்கு போகாம சீக்கிரமா தீர்க்க உதவுது.
ஓ, இது ஒரு சமூகத்தோட குறிப்பிட்ட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு செய்யற மாதிரி இருக்கு.
அதேதான்.
உரிமைகள் பத்தி பேசிட்டோம். அடுத்து நம்ம அடையாளம், நம்ம பாரம்பரியம். சிவகங்கை மாவட்டம் கீழடியில இந்தியாலேயே முதல் முறையா ஒரு ஓப்பன் ஏர் மியூசியம், அதாவது திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க.
இது ஒரு அருமையான முயற்சி.
ஆமா, அகழாய்வுல கிடைச்ச உரைக்கிணறு, சுடுமண் கட்டுமானங்கள் எல்லாம் அப்படியே இருந்த இடத்துலயே காட்சிக்கு வச்சிருக்காங்க.
இதுல ஒரு அழகான தொடர்பு இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் சொத்து பத்திரம் மூலமா நம்ம நிகழ்கால சொத்துக்களை பாதுகாக்க சட்டம் வருது.
ஆமா.
இன்னொரு பக்கம் கீழடி மூலமா நம்ம கடந்த கால சரித்திர சொத்துக்களை பாதுகாக்க ஒரு அருங்காட்சியகம் வருது. ரெண்டுமே நம்ம சொத்துக்களை பாதுகாக்கிறது தான்.
வாவ், நல்ல ஒப்பீடு. நிகழ்கால சொத்து, கடந்த கால சொத்து.
கீழடிங்கிறது வெறும் செங்கல் இல்ல, அது நம்ம அடையாளத்தோட பத்திரம். இத உலகத்துக்கு காட்டுறது மூலமா நம்ம கலாச்சாரத்துக்கு ஒரு நிரந்தர அங்கீகாரம் கிடைக்குது.
சரி, இப்போ நம்ம டெய்லி லைஃப்ல டெக்னாலஜி எப்படி பெரிய மாற்றங்களை கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு ஆதார் கார்டுல மொபைல் நம்பரை மாத்துறதுன்னா அது ஒரு பெரிய தலைவலி.
<laughs> நிறைய பேருக்கு அதுதான் பிரச்சனை.
ஒரு நாள் முழுக்க அலையணும். இப்போ அதுக்கு ஒரு தீர்வு வந்திருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையா?
உண்மைதான். UIDAI ஒரு புதிய ஆப் கொண்டு வந்திருக்காங்க. இனிமே ஆதார் மையங்களுக்கு போகாமலேயே நம்ம மொபைல் போன்ல இருந்தே நம்பரை மாத்திக்கலாம்.
அட, இது எப்படின்னா பழைய நம்பருக்கு ஓடிபி வருமே.
அதுதான் இதுல இருக்கிற மேஜிக். இதுக்கு பழைய நம்பருக்கு ஓடிபி தேவையில்ல. உங்க மொபைல் கேமரா மூலியமா உங்க முகத்தை ஸ்கேன் பண்ணி ஆதார் டேட்டாபேஸ்ல இருக்கிற போட்டோவோட ஒப்பிட்டு உங்க அடையாளத்தை உறுதி செய்யுது.
ஃபேஸ் ரெகக்னிஷன் மூலமாவா? சூப்பர்! இது நிஜமாவே ஒரு பெரிய நிம்மதி.
நிச்சயமா, இது ஒரு பெரிய தொழில்நுட்ப பாய்ச்சல்.
அடுத்து என்னை போன்ற ஆட்களுக்கு ஒரு நல்ல அப்டேட். நான் போன வாரம் ஒரு டீ கடையில 500 ரூபாய் நோட்டை கொடுத்தேன். அந்த கடைக்காரர் என்னை பொறுத்து ஒரு பார்வை இருக்கே, சில்லறை இல்லைன்னு சொல்லாம சொன்னாரு. இந்த சில்லறை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்திருக்கான்.
உங்களுக்காகவே வந்த மாதிரி இருக்கு. இனி ஏடிஎம்கள்ல 10, 20, 50 நோட்டுகள் கிடைக்கிற மாதிரி புதிய மெஷின்களை நிறுவ மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா, முதற்கட்டமா ஹாஸ்பிட்டல், பஸ் ஸ்டாண்ட், மார்க்கெட் மாதிரி இடங்கள்ல இத வைக்க போறாங்க. இது சில்லறை புழக்கத்தை அதிகப்படுத்தி உங்கள மாதிரி ஆட்களுக்கும் அந்த டீ கடைக்காரர் மாதிரி சிறு வணிகர்களுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்.
இது ரொம்பவே தேவையான ஒண்ணு. ஆனா எல்லா ஏடிஎம்லயும் இது உடனே கொண்டு வந்துருவாங்களா?
அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இந்த மாதிரி சின்ன நோட்டுகளை அடிக்கடி ஏடிஎம்ல ரீஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இது பேங்குகளுக்கு மெயின்டெனன்ஸ் செலவை அதிகப்படுத்தலாம். அதனால இது நாடு முழுக்க எவ்வளவு வேகமா வரும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரி, அடுத்து Fastag பத்தி ஒரு அப்டேட். 2026ல இருந்து புதுசா Fastag வாங்கும்போது உங்கள் வாகனத்தை அறிந்து கொள்ளுங்கள், அதாவது KYV ப்ராசஸ நிறுத்த போறாங்களாம். இந்த KYVனா என்ன?
KYVங்கிறது உங்க Fastag உங்க வண்டியோட ஆர்சி புக் மாதிரி டாக்குமெண்ட்ஸோட இணைக்கிற ஒரு முறை.
ஓ.
இப்போ நீங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறீங்கன்னா அந்த பழைய ஓனரோட Fastag மாத்தி உங்க பேர்ல KYV பண்றது கொஞ்சம் சிக்கலான வேலை.
ஆமா, அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த KYV முறையை நீக்கிறதால யார் வேணாலும் ரொம்ப ஈஸியா வேகமா ஒரு Fastag வாங்கி யூஸ் பண்ணிடலாம். ஆனா இதுல பாதுகாப்பு சம்பந்தமான சில கேள்விகள் எழலாம். எளிமைப்படுத்தும் போது பாதுகாப்புல எந்த சமரசமும் செஞ்சுக்க கூடாது.
ஓகே, இப்போ மத்த சில அறிவிப்புகளை கொஞ்சம் வேகமா பார்க்கலாம். இதுல சிலது நம்ம பயணங்களோட சம்பந்தப்பட்டது. ஒன்னு ஆன்மீக பயணம், இன்னொன்னு ஜனநாயக பயணம்.
சுவாரஸ்யமா இருக்கே, சொல்லுங்க.
முதல்ல ஆன்மீக பயணம். பிப்ரவரி 1 பழனி தைப்பூசத்தை ஒட்டி மதுரை பழனி இடையே முன்பதிவில்லாத ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்க. காலையில 6 மணிக்கு மதுரையிலிருந்து கிளம்பி 8:30க்கு பழனி போகும். திரும்ப மதியம் 2:25க்கு பழனியிலிருந்து கிளம்பி சாயங்காலம் 5 மணிக்கு மதுரை வந்து சேரும்.
பண்டிகை நேரத்துல இது ரொம்ப உதவியா இருக்கும். கூட்ட நெரிசலை குறைக்கும்.
அடுத்து ஜனநாயக பயணம். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இதுவரைக்கும் 15 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்க பெயர்ல லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தா அதை மறுபடியும் சேர்க்க ஜனவரி 30 தான் கடைசி நாள்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, எல்லாரும் அவங்க பேர் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
நிச்சயமா. நம்ம ஓட்டு நம்ம உரிமை மட்டும் இல்ல, கடமையும் கூட. அந்த கடமையை செய்யறதுக்கான முதல் படி நம்ம பேர் லிஸ்ட்ல இருக்கிறத உறுதி செய்யறது தான்.
கரெக்ட். இப்போ நிர்வாகம் சம்பந்தப்பட்ட இரண்டு செய்திகள். சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்த ஏடிஜிபி ஜெயராமின் உத்தரவை உள்துறை ரத்து செஞ்சிருக்கு. அவருக்கு சீக்கிரம் புது போஸ்டிங் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
சரி.
அதே போல குடியரசு தினத்தன்று கடைகளுக்கு விடுமுறை கொடுக்காத 264 நிறுவனங்களுக்கு தொழிலாளர் துறை அபராதம் விதிச்சிருக்கு.
இந்த ரெண்டு செய்தியுமே அரசு இயந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுது. ஒன்னு ஒரு உயர் அதிகாரி சம்பந்தப்பட்ட நிர்வாக முடிவு. இன்னொன்னு தொழிலாளர் நலச்சட்டங்கள் சரியா அமல்படுத்தப்படுதான் கண்காணிக்கிறது. சட்டம் எல்லாருக்கும் சமங்கிறத இது உறுதிப்படுத்துது.
கடைசியா சில பிராந்திய தகவல்கள். பிப்ரவரி 3 வரைக்கும் தமிழகம், புதுவை, காரைக்கால்ல வறண்ட வானிலை தான் நிலவும். பெரிய மழை எதுவும் இல்ல. காரைக்கால்ல மஸ்தான் சாஹிப் தர்கா கந்தூரி விழாவை முன்னிட்டு இன்று, அதாவது ஜனவரி 29 உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு.
சரி. இந்த சின்ன சின்ன தகவல்கள் கூட அந்தந்த பகுதியில இருக்கிற மக்களுக்கு ரொம்ப முக்கியமானவை.
இந்த 17 அறிவிப்புகளையும் நம்ம விரிவாகவே அலசிட்டோம். வேலைவாய்ப்புல ஆரம்பிச்சு சட்டம், டெக்னாலஜி, கலாச்சாரம், அன்றாட தேவைகள்னு பல விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம். உங்களுக்கு ஒரு முழுமையான சித்திரம் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன்.
ஆமா, இந்த அறிவிப்புகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு பொதுவான அம்சம் தெரியுது. அரசு டெக்னாலஜி மூலமாகவும் சட்டங்கள் மூலமாகவும் பல சேவைகளையும் வாய்ப்புகளையும் எளிதாக்க முயற்சி பண்ணுது.
சரிதான்.
ஆதார் அப்டேட்ல இருந்து வேலைவாய்ப்பு விண்ணப்பம் வரைக்கும் எல்லாமே இப்போ நம்ம விரல் நுனியில இருக்கு.
அப்படியானால் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். அரசாங்கம் இவ்வளவு கருவிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குது. ஆனா இதையெல்லாம் நம்ம எவ்வளவு திறமையா பயன்படுத்திக்கிறோம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த டிஜிட்டல் மாற்றத்துல நாம முழுமையா பங்கெடுக்கிறோமா, இல்ல இன்னமும் பழைய முறைகளிலே பின்தங்கி நிக்கிறோமா? வாய்ப்புகள் உருவாக்கப்படுவது ஒரு பக்கம், அதை மக்கள் சரியா பயன்படுத்திக்கிறாங்களா என்பது இன்னொரு பக்கம். இந்த இடைவெளியை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்கள்.